வணக்கம், நான் உங்கள் irumathi panthalaraja. நம்ம சேனலில் பல சுவாரஸ்யமான தகவல்கள், வரலாற்று சம்பந்தமான தகவல்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டம் RS மங்கலம் பக்கத்தில் இருக்க காவனூர் அப்படின்ற கிராமத்துக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். இந்த கிராமத்தில் வந்து ஊர்காவல் தெய்வம் ஒன்று இருக்குது. அதாவது இதை வந்து சின்ன மருது பெரிய மருது, இதுக்கு அந்த தூண்லேயே கீழே பார்த்தீங்கன்னாலே maduraiveeran படம் போட்டு ஒரே மாதிரியான ரெண்டு தூணுமே ஒரே மாதிரி இருக்கும். இந்த தூண் வந்து இந்த காவனூர் பகுதியில் ஊர்காவல் தெய்வமாக பார்க்கப்படுது. இங்கே இருக்க எந்த விசேஷமாக இருந்தாலும் இங்கே வந்து ஒரு தேங்காய் உடைக்கிறது ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க. இந்த ஊர்காவல் தெய்வம் அப்படின்றது வந்து இந்த பகுதி மட்டும் கிடையாது, தஞ்சாவூர், இந்த சுற்றுவட்டார பகுதி, சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டத்துல எல்லாம் நிறைய பேருக்கு குலதெய்வமாகவும் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினர் மனோகரனுக்கு இது வந்து குலதெய்வம். இந்த maduraiveeran கோயில் வந்து குலதெய்வம். இதை வந்து இங்கே இருக்க இந்த பகுதி மக்கள் எல்லாருமே சின்ன மருது பெரிய மருதுவா நினச்சி தான் இவ்வளோ நாள் கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. பொதுவாகவே ஊர் காவல் தெய்வமாக வந்து நம்ம கூட வாழ்ந்த மனிதர்களை தான் காவல் தெய்வமாகவே இருக்காங்க. அந்த மாதிரி மருது சகோதரர்களை வந்து இங்கே வந்து ஊர்காவல் தெய்வமாக வச்சு வணங்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து 1773 இருக்க ஒரு கல்வெட்டு வந்து இந்த பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இப்போ சமீபத்தில் தான் இது வந்து 252 வருஷம் பழமையான கோவில் அப்படின்றது இந்த பகுதி மக்களுக்கு இப்போ தான் தெரிய வந்திருக்கு இந்த கல்வெட்டு மூலியமாக. அதாவது 1772 இந்த maduraiveeran கோவில் அப்படின்றது முத்துக்காத்தபதி அப்படின்றவரால, நயினார் கோவில் முத்துக்காத்தபதி அப்படின்றவர் காலத்து கோவில் அப்படின்றது இந்த கல்வெட்டு மூலியமா தெரியுது. சரி, இந்த முத்துக்காத்தபதி அப்படின்றவர் யார்? யார் இந்த முத்துக்காத்தபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாம் முத்துராமலிங்க சேதுபதி, அதாவது ராணி பர்வத நாச்சியாரால நேரடியாக நியமிக்கப்பட்ட ராமநாதபுர ஜமீன்தார் தான் வந்து முத்துக்காத்தபதி, அதாவது இரண்டாம் முத்துராமலிங்க சேதுபதி. இவரோட மகன்தான் பாஸ்கர சேதுபதி. இவர் தான் வந்து அந்த பாஸ்கர சேதுபதி அப்படின்றவர் தான் சுவாமி விவேகானந்தரை வந்து ஆன்மீக சொற்பொழிவுக்காக சிக்காகோவுக்கு அனுப்புனவர். இப்படிப்பட்ட அவர்கள் காலத்து கல்வெட்டு அப்படின்றது இப்போ சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த கல்லெல்லாம் இங்கே புதஞ்சு கிடந்திருக்கு. அதை எடுத்து தொல்லியல் துறைக்கு தகவல் கொடுத்து அதை கண்டுபிடிச்சு இப்போ படித்து பார்த்ததுல 1773ஆம் வருஷம் நயினார் கோயில் முத்துக்காத்தபதி காலத்து கல்வெட்டு இது அப்படின்றது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது maduraiveeran கோயில் அப்படின்றதும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இன்னும் நிறைய கல்வெட்டுகள் இந்த பகுதியில் கிடைக்கிறதுனால இதை வந்து இன்னும் நல்ல ஆராய்ச்சிக்கு உட்பட்டு தொல்லியல் துறை வந்து இன்னும் கண்டுபிடிச்சு நிறைய வரலாற்று தகவல்களை தரணும் அப்படின்றது இந்த பகுதி மக்களோட ஒரு வேண்டுகோளாகவும் இருக்கு. அதாவது 252 வருஷம் பழமையான ஒரு கோவில்.
நிறைய பழமையான வரலாற்றுகளை சுமந்து நிற்கிற ஒரு கோவில். இதுக்கு வந்து இப்போ வெறும் வெட்ட வெளியில வயல்களுக்கு நடுவில் தான் இருக்குது. இந்த பகுதி மக்களோட கோரிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட உண்மையான வரலாறை கண்டுபிடிச்சு இன்னும் வந்து அதை வந்து பதிவு செய்யணும் அப்படின்றது தான் இந்த பகுதி மக்களோட ஒரு கோரிக்கையாகவும் இருக்குது. இந்த மாதிரி வரலாற்று சின்னங்கள் எல்லாத்தையும் நம்ம பாதுகாக்கணும். நிறைய வரலாற்று சின்னங்கள் அழிவு நிலையில இருக்குது. அது வந்து இதை பாதுகாக்க வேண்டியது நம்மளோட கடமை. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் irumathi panthalaraja. நன்றி, வணக்கம்.